இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நாம் தோற்ற முன்னே ரட்சிக்கப்பட்டிருந்தால், இங்கே நாங்கள் நிறுத்த விரும்பவில்லை, அப்படித்தானே? நாம் உலக தோற்றத்திற்கு முன்னே ரட்சிக்கப்பட்டிருந்தால் நாம் அவ்வாறு இருந்தோமா? ஆமையா. வெளிப்படுத்துகிற விசேஷம் 13:8, நீங்கள் ரட்சிக்கப்பட்டு உங்கள் பெயரானது உலகம் உண்டாக்கப்படுவதற்கு முன்பாகவே ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டது என்று கூறப்பட்டுள்ளது. எபேசியர் 1:4 மற்றும் 5. நான் அதை வாசிக்கட்டும். அதற்கு ஒரு நிமிடத்திற்கு மேல் ஆகாது. மற்றும் நீங்கள் பாருங்கள், அதை நான் மேற்கோள் காட்டவில்லை. நான் சரி, இதோ நாம் இருக்கிறோம். இதை நாம் வாசிப்போமாக. நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு, எபேசியர் 1:3. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்து இயேசுவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். கவனியுங்கள், தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாயிருப்பதற்கு கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே, உண்மையாகவே அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். இப்பொழுது வெளிப்படுத்தல் புத்தகத்தில் இதோ நான் எடுத்து விட்டேன். இதை நான் சீக்கிரமாக வாசிக்கட்டும். ஆதலால் நான் அதை மேற்கோள் காட்டவில்லை என்பதை நீங்கள் பாருங்கள். அதை நான் மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். வெளிப்படுத்தல் 13:8, இதை சீக்கிரமாக கவனியுங்கள். உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் யாவரும் அதை வணங்குவார்கள். அப்பொழுதுதான் அது சரி. அப்படியானால் அப்பொழுது நாம் ஆவிகளாக இருந்தோமா? இல்லை, அப்பொழுது நாம் இருந்திருக்கவே இல்லை. ஆனால் தேவனுடைய சிந்தையில் நாம் இருந்தோம். அவர் அதை பேசி அப்பொழுது அது உண்டானது. உலக தோற்றத்திற்கு முன்னே இயேசு, உலக தோற்றத்திற்கு முன்பே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்துதான் என்று வேதாகமம் போதிப்பதை எத்தனை பேர் அறிவீர்கள்? ஏன்? தேவன் அதை பேசினார். ஆகவே அதை அவர் பேசின போது அது செய்து முடிக்கப்பட்ட ஒன்றாக ஆனது. அவர் என்னை கண்டபோது உலக தோற்றத்திற்கு முன்னே உங்களை அவர் பார்த்து விட்டார். அவருடைய சிந்தையில் நாம் உருவமாக மாத்திரமே இருந்தோம். பிறகு நாம் பூமிக்கு வந்தபோது நாம் மனிதன் மற்றும் மனுஷியாக ஆணும் பெண்ணுமாக இருந்தோம். அவர் ஆணிலிருந்து பெண்ணின் ஆவியை வேறு பிரித்து அதிலிருந்து ஒரு பெண்ணை உண்டாக்கி ஆணின் ஆவியை மனிதனுக்குள் விட்டுவிட்டார். ஒரு பெண் ஒரு ஆணைப் போல நடந்து கொள்வதை நீங்கள் காண்பீர்களானால் ஏதோ தவறு அங்கே உள்ளது. ஒரு ஆண் பெண்மைத்தன்மையுள்ள ஆவியை போன்று பெண்ணாக நடந்து கொள்வதை நீங்கள் காண்பீர்களானால் அங்கேயும் ஏதோ ஒன்று தவறாய் உள்ளது. ஆகவே அவர் அப்பொழுது மனுஷனின் பக்கவாட்டில் ஒரு விலா எலும்பை எடுத்து அவனிலிருந்து ஒரு துணைவியை அவர் உண்டாக்கினார். ஆகவே அவர்கள் இருவரும் ஒன்றுதான். ஆனால் உலகத் தோற்றத்திற்கு முன்னே நம்முடைய பெயர்களை ஆட்டுக்குட்டியானவர் அடிக்கப்பட்ட போது புத்தகத்தில் நம்முடைய பெயர்கள் எழுதப்பட்டது. தேவனுடைய சொந்த சிந்தையில் அவர் நம்மை உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே அவருடைய முன்னறிவினால் நம்மை முன்னறிந்து நம்மை முன்குறித்தார். ஓ சகோதரனே, இது சபையை எழச் செய்து இருக்கைகளினூடாக ஓடச் செய்யாதா? இதை குறித்து சற்று சிந்தித்து பாருங்கள். மறுபடியும் பிறந்தவர்களாகிய உங்களை உலக தோற்றத்திற்கு முன்னே ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் உங்கள் பெயர்களை தேவன் எழுதிவிட்டார். கிறிஸ்து மரித்து உங்களை நித்திய ஜீவனுக்கென்று அழைக்கத்தக்கதாக பரிசுத்த ஆவியை இங்கே அனுப்பியுள்ளார். நீங்கள் அதை பெற்றுள்ளீர்கள். அவர் உங்களை முத்தரித்தார். உங்களுடைய மீட்கப்படும் நாள் வரை நீங்கள் அங்கே இருக்கிறீர்கள். அல்லேலூயா. அப்படியே தரித்திருத்தலை குறித்து பேசுகிறோம். அது நானே தரித்திருக்கிறேன் என்பதல்ல, அது அவர்தான் தரித்திருக்க செய்தார். அது நான் என்ன செய்தேன் என்பதல்ல, அது அவர் என்ன செய்தார் என்பதே. அது நான் புகைப்பிடிப்பதை விட்டுவிட்டேன், பொய் சொல்வதை நான் விட்டுவிட்டேன், திருடுவதை நான் விட்டுவிட்டேன் என்பதல்ல, அது அவர் எனக்காக மரித்த காரியமாகும். அவர் என்னிலிருந்து என் ஆவியை வெளியே எடுத்து ஒரு புது சிருஷ்டியாக என்னை மாற்றிவிட்டார்.